om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ உனக்கு என்ன தேவையோ அதை தொட சொன்னேன். நீயும் சரியாக உனக்கு இப்போ க தேவையானதையும் உன் கஷ்டத்தை போக்கும் விஷயத்தையும் தேர்ந்தெடுத்துட்ட. அப்புறம் என்ன, நீ தொட்டதையே உன் கைகளில் கொடுத்து உன் இல்லமும் உள்ளமும் குளிரும்படி மகிழ்ச்சியை மனசார உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். இத்தனை நாளாக நீ காத்திருந்ததுக்கு இப்போது நல்ல பலன் கிடைக்க போகுது. நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையை நாளைக்கு மாற்றி அமைச்சு உனக்கான நல்ல விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என் செல்வமே. இப்போதைக்கு நீ நிம்மதியாக இரு. எல்லாமே சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இனி ஒவ்வொன்றாக உனக்கான நல்லதாக நடக்கத் தொடங்கும். மனசுல என்ன நினச்சிக்கிட்டு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் ஒருபோதுமே தோல்வி வர நான் விடமாட்டேன் என் செல்வமே. என்ன ஒன்று, நீ நினைக்கிறது இப்போதைக்கு நடக்கலை. ஆனால் அதுக்காக நான் நினச்சது என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதோன்னு நீ நம்பிக்கை இல்லாமல் வாழ்நாளை வீணாக்க வேணாம். இந்த முருகப்பெருமான் உன் கூட இருப்பதின் மூலமாக உன் துக்கமெல்லாம் இனி விலகி போகும். யார் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் உன் அப்பன் murugan உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கை உனக்கு இருந்தாலே போதும் என் செல்வமே. நீ விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை சுபிக்ஷமாய் சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ நல்லா வாழப்போற, நல்லா வாழ்ந்து காட்டுவ. உனக்கு துணையாகவும் நான் இருக்க போறேன் என் செல்வமே. உன்னுடைய மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மனமகிழ்ச்சியாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். கஷ்டங்களோ பிரச்சனைகளோ வரும்போது கண் கலங்கி போகாம நீ தைரியமாக நிமிர்ந்து நின்னா அந்த கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில இருந்து உன்னால் சுலபமாக விலக்கி வைக்க முடியும். ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது மன வருத்தத்தை தரக்கூடிய விஷயமோ நடந்ததுன்னா மனசார ஒரு முறை என்ன நினச்சி ஓம் சரவணபவன்னு நீ சொன்னீனா போதும், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிரும். பொறுத்தது பொறுத்த, இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்தினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. எப்பவுமே யாரையுமே எளிதில் நம்பிட வேணாம். ஏன்னா இந்த உலகம் எப்பவுமே அறியாமையால் இருக்கக்கூடிய மனிதர்களை பயன்படுத்தி அவங்களுடைய ஏமாளித்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்கள கோமாளி ஆக்கிட்டு தான் வாழ்க்கையில் நல்லா வாழணுங்கிற எண்ணத்தோடு தான் இருக்காங்க.
எப்படா யாரடா ஏமாத்தலாம், யாரை கீழே தள்ளி விட்டு நம்ம மேலே உயர்ந்து நிற்கலாம்ன்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இந்த மனித மிருகங்களுக்கு மத்தியில் நீ கொஞ்சம் கவனமாக இரு. எல்லாருமே மிருகம்னு சொல்ல மாட்டேன். எத்தனையோ நல்ல உள்ளங்களும் இந்த பூமியில இருக்கிறாங்க. கெட்ட கொடூர எண்ணம் கொண்ட மிருகங்களைப் போல குணம் கொண்ட மனிதர்களும் இருக்காங்க. அதனால தானே நல்லவங்களை நல்ல மனிதர்களை கூட வச்சுக்கோ, கொடூர எண்ணம் கொண்ட மனிதர்களை விட்டு விலகி இருன்னு சொல்கிறேன். நீ எதையெல்லாம் நினச்சி கண்ணீர் சிந்தினியோ, எதுக்காகவெல்லாம் கவலைப்பட்டியோ, இப்போது அதை நினச்சி சந்தோஷப்படும்படி எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பாக நடத்தி தர்றேன். நீ இழந்ததை விட மிக பெரியதாக எல்லாமே உனக்கு கிடைக்கும். இழந்ததை போன்றே அடைதலும் சிறப்பானது என்பதை நீ மறந்துட வேணாம். உன்னுடைய கஷ்டம் என்ன, உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ கண்ணை மூடி ஒரு நிமிஷம் உன் வாழ்க்கையை நினச்சி பார்த்தா அது உனக்கு எவ்வளவு பயத்தை கொடுக்குதுன்னும் எனக்கு தெரியும். என்னையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உன்னை இந்த கஷ்டங்கள்லையும் கவலைகளையும் மூழ்க விட்டுட மாட்டேனேன் செல்வமே. என்னையே நம்பி இருக்கும் உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். அப்புறம் எதுக்காக முருகா எல்லாமே தள்ளி போகுது, எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குதுன்னு கேட்குறியா? சில விஷயங்கள் தரமாக கிடைக்கணும்னா கொஞ்சம் தாமதமாக தான் செய்யும். இப்போது உனக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சரி செய்ய உன் அப்பன் murugan வந்துட்டேன் அல்லவா? இனிமே உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வடிவமைச்சு கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையை உன் விருப்பம் போல மாற்றுவதற்காக, நீ நினச்ச விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகுதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஆனால் இப்போது கூட நீ பொறுமையாக காத்திருந்தீனா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நீ யாருக்காக என்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சியோ அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், அவங்க குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டியோ அவங்களுக்கும் நான் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவேன். நீ அவங்களுக்காக கேட்ட விஷயத்தையும் செஞ்சு தருவேன். உனக்கானதையும் முதல்ல செஞ்சு தருவேன். ஏன்னா யாராக இருந்தாலும் மற்றவங்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்யும்போது அவர்களுடைய நல்லெண்ணத்துக்காகவும் அவர்களுடைய பொதுநல குணத்துக்காகவும் அவர்களை நோக்கி நான் நெருங்கி போவேன். அப்படிதான் உன்னை நோக்கி உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உன்னுடைய வேண்டுதல்களை நல்ல விதமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேனேன் செல்வமே.
உன் வாழ்க்கையில நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைச்சதும் நல்லபடியாக நடக்கும். இன்னையிலிருந்து நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியாகவே வந்து சேரும். நீ நினைக்கிறது போல எதுவுமே தவறாக நடக்க நான் விட மாட்டேன். இத்தனை நாளாக நீ என்கிட்ட கேட்ட விஷயம் இன்னும் ஓரிரு தினங்கள்லையே நிறைவேறிடும். என்னை பார்த்த இந்த நொடி முதலே திடீர் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வரப்போகுது. நீ கோடி கோடியாய் எனக்கு நன்றிகள் சொல்லும்படி உனக்கான விஷயங்களை அழகா நான் நடத்தி தருவேன். உன் கனவெல்லாம் நிஜமாகும். நீ நினைச்ச வாழ்க்கையும் நல்லபடியாக உனக்கு அமையும். என்னை முழு மனசோட நீ நம்பும்போது நிச்சயமாக நல்லதை நான் உனக்கு நடத்தி தருவேன் என் செல்வமே. உன் நீண்டகால கடன் பிரச்சனை தீரப்போது. நம்பிக்கையோட என்னை மனசார வேண்டிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்காகவே எல்லா சந்தோஷங்களையும் நான் கொடுத்துருவேன். தன்னந்தனியாக இருக்கிறோமே நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். உன் அப்பன் முருகனின் அரவணைப்பில் இருப்பதாக நினச்சி நம்பிக்கையோட இரு. நிச்சயமா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து வச்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் அழகாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். எந்த நேரமும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு என் அருள் முழுவதையும் கொடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. உனக்குன்னு நான் நிர்ணயித்த விஷயங்கள் எல்லாத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ எதிர்பார்த்ததை பெறுவதற்கான நேரங்காலம் வந்துடுச்சு. ஆயிரம் பேர் உன்னை பற்றி ஆயிரம் விதமாக தப்பாக சொல்லும்போது யாராவது ஒருத்தர் உனக்கு துணையாக ஆதரவாக நின்று எனக்கு அவனை பற்றி தெரியும், எனக்கு அவங்கள பற்றி தெரியும், அவங்க அப்படி கிடையாதுன்னு உனக்காக ஆதரவாக பேசும்போது அந்த ஆதரவான ஒரு வார்த்தைக்கு முன்னாடி மற்ற ஆயிரம் பேரோட வார்த்தையும் ஒன்றுமில்லாமல் போயிடும். ஏன்னா உண்மை எப்போதுமே குறைவான மனிதர்கள் தான் பேசுவாங்க. பொய் தானே நிறைய பேரால் பேசப்படவும் ஆதரிக்கப்படுவதாகவும் இருக்கு. ஆனால் உன்னை பற்றி உண்மையாக நினைக்கிற, உண்மையை பேசுகிற எந்த மனிதரும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படி நான் விட்டுட மாட்டேன். நீ என்கிட்ட கேட்டதை விட இப்போது நான் உனக்கு கொடுக்க போகிற வாழ்க்கைங்கிறது நிம்மதி நிறைஞ்சதாக, நிரந்தர சந்தோஷமானதாக இருக்கும். உன்னுடைய மிக முக்கியமான பிரார்த்தனையையும் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். என்னை நேசிக்கிறவங்க மேலையும் என்னை பாசமாக நினச்சி அப்பான்னு கூப்பிடுறவங்க மேலையும் எப்போதுமே நான் ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு தான் இருப்பேன். நீ என்ன செஞ்சாலும் எங்கே இருந்தாலும் நீ செய்யும் எல்லா விஷயங்களையும் எப்போதுமே என் கண்காணிப்பில் வச்சுக்கிட்டு நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு தீங்கு வர நான் அனுமதிக்கவே மாட்டேன் என் செல்வமே.
இப்போ நீ தீங்கு, கஷ்டம், பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் சீக்கிரமே தீர்த்து வச்சிடுறேன். உனக்கு என்ன வரம் வேணும்னு நீ கேட்டாலும் நானே உன் வீட்டுக்கு வந்து அதை உன் கைகளில் ஒப்படைப்பேன். எந்த கலக்கமும் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. உன்னை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உனக்கு கஷ்டங்களை கொடுக்குறேன். ஏன்னா இந்த கஷ்டங்கள் தான் நாளைக்கு உனக்கு இஷ்டமான விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்திக்கிறதுக்கு உனக்கு உதவிகரமாக இருக்க போகுது. எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லைங்கிறத உணர்த்துவதற்காக தான், எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்திலேயே வச்சிருக்கிறதுக்காக தான் சில கஷ்டங்களை உனக்கு கொடுத்தேன். ஆனால் கஷ்டம், பிரச்சனை, கவலைன்னு எது இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நீ தலை நிமிர்ந்து நடக்க கற்றுக்கணும். உடம்புல மட்டும் தலை நிமிரக்கூடாது, மனசளவுலையும் தைரியமாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பிள்ளையாகவே உன் எண்ணங்கள் இருக்கணும். இந்த உலகம் நீ என்ன செஞ்சாலும் எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நல்லா வாழ்ந்து உயர்ந்துட்டாலும் உன்னை பார்த்து பொறாமப்பட்டு பேசுவாங்க. அல்லது அழிஞ்சு வீழ்ந்து தாழ்ந்து போனாலும் கேவலமாக மட்டம் தட்டி பேசுவாங்க. இவ்வளவுதானே மற்ற மனிதர்களுடைய உலகம். ஆனால் நீ யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காம உன் அப்பன் murugan என்ன நம்பு, உன்னுடைய உழைப்பை நம்பு, உன்னுடைய முயற்சியை நம்பு. நான் நிச்சயமாக உன்னை வழிநடத்துவேனேன் செல்வமே. நான் உன் கூடவே இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் அன்பையும் உன் பாசத்தையும் உன்னுடைய பக்தியையும் பார்த்து நானே உன்னை தேர்ந்தெடுத்த பிள்ளை அல்லவானே. உன்னுடைய உண்மையான பக்தியை தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.